எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இதை பார்க்குறீங்களா, இந்த கீரை தான் வந்துட்டு சோம்போட கீரை, சோம்பு கீரை. இது வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த கீரை டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரையை வந்து சின்னதாக பொடுசாக ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இன்றைக்கி கர்நாடகா ஸ்பெஷல் வந்துட்டு பஸ்ஸாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை வடித்த தண்ணியை வச்சு நமக்கு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா அலசி எடுத்துக்கிட்டோம். கீரையை நல்லா அலசி எடுத்தாச்சு. ஒரு குக்கரில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, முக்கால் டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு போட்டு நம்ம இப்போ அந்த கீரையை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா தண்ணியை பிழிஞ்சு எடுத்து குக்கரில் போட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த கீரையை வேக வச்சுக்கணும். இதோட சேர்த்து இந்த பருப்போடு சேர்த்து வேக வச்சுக்கணும். தண்ணி ஊற்றி ஒரு இந்த கீரை முங்குற அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் போதும் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு குக்கர் மூடி வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்துட்டு இது வந்துட்டு தாளிச்சத்துக்காக இந்த வத்தலும் கருவேப்பிலையும் வச்சுருக்கோம். மசாலாவுக்கு தேவை தேவையான பொருட்கள் வந்துட்டு ஒரு பாருங்கள், ஒரு ரெண்டு தக்காளி வேணும். ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பூடு நல்லா போட்டால் நல்லா வாசமாக இருக்கும், ஒரு பத்து வத்தல், கொஞ்சம் மல்லி இலை, ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வந்து தேங்காய். இது வந்து தாளிச்சத்துக்காக வத்தலும் கருவேப்பிலையும். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சட்டியில் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பத்து வத்தல் போட்டு நல்லா வறுத்துடலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கு பிறகு நம்ம அந்த வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் வத்தல் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நம்ம பூண்டு ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம்.
பூண்டு, கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் உள்ளே போட்டுடலாம். சட்டியில் நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பொன்னி லைட்டாக ப்ரா பொன்னிறமாக வந்த உடனே நம்ம தக்காளி போட்டுடலாம். ரெ எல்லாம் போட்டு நல்லா வசக்கி கொஞ்சம் புளி, உங்களுக்கு புளிப்பாக வேணுமா புளிப்பு நிறைய போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு புளி கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கோம். மூணு ஸ்பூன் தேங்காய் கரெக்டாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ அந்த மல்லி இலை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, மல்லி இலை போட்டுடலாம். இப்போ நம்ம குக்கரில் வந்துட்டு கீரையும் பருப்பும் வேக வச்சுருக்கோம். இப்போ விசில் வந்துட்டு இப்போ ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். அந்த கீரையை வேக வச்ச தண்ணியும் அந்த கீரையை மட்டும் கொஞ்சம் எடுத்து போட்டுடலாம் நம்ம இந்த மசாலாவுக்கு. இதுதான் இந்த டேஸ்ட்டு ரொம்ப தூக்கி கொடுக்கும். இந்த கீரை வந்துட்டு சமைக்கும் போதே ரொம்ப வாசமாக இருக்கும். வாசமான ஒரு கீரை. நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போ இந்த ஃப்ரை பண்ண மசாலாவை நல்லா ம மையாக அரைச்சி வச்சிடணும். குக்கு மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சிடலாம். அரைச்ச பேஸ்ட்டு எடுத்துட்டாச்சு. இப்போ அந்த வேக வச்ச தண்ணியை வந்துட்டு இந்த கீரையிலேருந்து நம்ம வடித்து எடுத்துடணும். இந்த வடித்து எடுக்கிறோம் இல்லையா, இதுக்கு பேர் தான் வந்து பசத சாரும் அப்படிம்பாங்க. இந்த வேக வச்ச தண்ணியை வடித்து எடுக்கோம் இல்லையா, இதுதான் பசத சாரு. அது காலப்போக்கில் வந்துட்டு அது பஸ் சாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறிட்டு இந்த கீரை இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு நம்ம பொரியல் பண்ணிடலாம். இப்போ இந்த கீரை இந்த இதுதான் ஹீரோ நம்மளுக்கு. இந்த குழம்புக்கு வந்துட்டு இந்த வடித்த தண்ணி தான் ஹீரோ. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, வத்தலும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். வத்தலும் கருவேப்பிலையும் போட்டு இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் உள்ளே போட்டு நல்லா லைட்டாக கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும்.
நல்லா எண்ணெயிலேயே இந்த கிரேவி வந்து நல்லா வதங்கணும்.
ஏற்கனவே வதங்கினது தான், லைட்டாக வதக்கின பிறகு
ஏற்கனவே வதங்கினது தான் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு நம்ம அந்த வேக வச்ச தண்ணி இருக்கும் பார்த்திங்களா, கீரையை வடித்த தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு குழம் குழம்ப ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதுதான் பஸ்ஸாரும். நல்லா இந்த குழம்பு வந்து கொதிக்க கொதிக்க ரொம்ப வாசமாக இருக்கும். நல்லா ஒரு பத்து வீடு அப்படியே நல்லா மணக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு வாசம் வரும். இது ஒரு ரெண்டு மூணு நாள் சூட் பண்ணி சூட் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்லாம். இதுதான் பஸ்ஸாரு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு இந்த கீரையை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். கீரை இல்லைன்னா நீங்கள் ஒரு காய்கறி, கோஸு, என்ன ஒரு காய்கறினாலும் இந்த மாதிரி வேக வச்சுட்டு அந்த வடித்த தண்ணியில் இந்த குழம்பு செஞ்சுட்டேன்னா அதுதான் பஸ்ஸாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது வந்து சுட சுட சாப்பாடுக்கு, இந்த களிக்கு, களி கேப்ப களி இருக்குல்ல, ரவுண்ட் ரவுண்டாக பால் மாதிரி வச்சுருப்பாங்க, அதுக்கெல்லாம் சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்துக்கு வித்தியாசமான ஒரு குழம்பு பண்ணணுமா இதை வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரை கிடைக்கலனா நீங்கள் முருங்கைக்கீரை, என்ன கீரைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கீரை இல்லை காய்கறி வச்சு கூட பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இது நம்ம ர ரசம் வைப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி டேஸ்ட்டாக ரசம் வைக்கிற மெத்தேடு தான். ஆனால் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாம் வேக வச்ச தண்ணி, அதுக்கப்புறம் அந்த அரைச்ச தண்ணி பார்த்திங்களா, அதனால் ரொம்ப டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கொதிக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். நம்ம மூடி போட்டு வச்சிடணும். மூடி போட்டு திறந்தோம்னா கொதிக்க கொதிக்க ஒரு டேஸ்ட் வரும். ஒரு நல்லா அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நாங்கள் இப்போ எடுத்து பார்த்தோம். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ குழம்ப மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்ச அந்த கா கீரை இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து தாளிசம் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, வத்தல், கொஞ்சம் மல்லி இலை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம கீரை பொரியல் பண்ணுற மாதிரி தான் நம்ம கீரை பண்ணுற மாதிரி தான் இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, வத்தல், கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வசக்கின பிறகு இந்த வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையை உள்ளே போட்டு நல்லா வதக்கிடலாம்.
இந்த கீரை வந்து எதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னா, இந்த கீரையில் ஃபைபரு, ஃபாலிக் ஆசிட்டு, அதுக்கப்புறம் விட்டமின் ஏ, டி, இ எல்லாம் இருக்குது. அதனால் மெக்னீஷியம் அதிகமாக இருக்குது. அதனால் கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் டயபெட்டிக் பேஷண்ட்டு, டயபெட்டிக் வந்தாலும் சரி வரலனாலும் சரி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஆஃப்டர் டெலிவரி வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு வந்துட்டு பால் இல்லாமல் இருக்கும். பால் ஊறுறதுக்கு வந்துட்டு இந்த கீரை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் நிறைய இருக்கும். அது இந்த கீரை சாப்பிட்றதுனால அது ரெகுலரைஸ் ஆகும். அதுக்கப்புறம் கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்க, ஞாபக சக்தி வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதனால் இந்த ஒரு கீரை ஒரு வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி sabasige எடுத்திருக்கோம். நீங்கள் sabasige இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது கீரையை கூட மாற்றி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா காய்கறி எதுனாலும் எடுத்துக்கலாம். நல்லா வதக்குனதுக்கு பிறகு இந்த வேக வச்ச இந்த காய் பருப்பும் இந்த கீரையும் இருக்குல்ல, நல்லா வதக்கிடலாம். இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சின்ன பிள்ளைலலாம் வெஜிடபிள்ஸ், இந்த பருப்பு கீரை எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த கீரைக்கு பருப்புக்கு தகுந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம். ஆனால் இந்த பொரியலுக்கு கொஞ்சம் தேங்காய் தேங்காய் அந்த மசாலா போடுறதுனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த வே வ அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த குழம்புக்கு உண்ட பேஸ்ட்டு, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடணும். இதுதான் வித்தியாசம். இது போட்ட உடனே குழ அந்த கீரையோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ இந்த கீரை பொரியலும் ரெடி ஆகிட்டு, கீரை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கீரை கிடைக்கலன்னா வேறு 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 எதா எந்த கீரையை வச்சாவது இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சூடான சாப்பாடுக்கு குழம்பு, பொரியல், இதுதான் எங்களோட இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ள லஞ்ச். Thanks for வாட்சிங்.